சென்னைஅண்ணாசாலையில்உள்ளமின்வாரிய தலைமை அலுவலகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்சார வாரிய பொது ஒப்பந்ததாரர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர் சங்கம் இணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்நிகழ்விற்கு பொதுச் செயலாளர் கொளத்தூர் ஜி. சரவணன் அவர்கள் தலைமை வகித்தார். INTUC பொதுச் செயலாளர் TV. Xavier அவர்கள் முன்னிலை வகித்தார்.
ஒப்பந்த தொழிலாளர் தலைமையிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கொளத்தூர் சரவணன் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். சேகர் முன்னிலையிலே ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஒப்பந்த தொழிலாளர் ஆர்ப்பாட்டம்.
அடையாளப்படுத்து, அடையாளப்படுத்து, நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து.
சிறப்பு விருந்தினராக குளச்சல் சமஉ காங்கிரஸ் பிரின்ஸ், திருப்போரூர் சமஉ விசிக எஸ்.எஸ். பாலாஜி கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். அப்போது பேசிய அவர், 2021 திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதி எண் 153ஐ நிறைவேற்ற வேண்டும். இதனால் 6788 பேர் பயனடைவர் என்று தெரிவித்தார். ஒப்பந்த தொழிலாளர்கள் புயல், வெயில் காலங்களில் பிரதிபலன் இல்லாமல் 1998 முதல் ஒப்பந்த முறையில் பணியில் உள்ளனர். அவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தனர்.
தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமையினுடைய கவனத்திற்காகவும் அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த ஒப்பந்த தொழிலாளருடைய போராட்டத்தில் இன்று INTUCயும் ஒப்பந்த தொழிலாளருடைய முன்னேற்ற சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசினுடைய காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு INTUC எங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒப்பந்த தொழிலாளர்கள் பல ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரையும் இன்று பணி நிரந்தரம் செய்யாமல் காலதாமதம் செய்வதோடு அவர்களை ஏமாற்றி வருகிறது என்று சொல்கிறோம். ஏனென்று சொன்னால், காஜா புயல் என்று சொன்னால், தானே புயல் என்று சொன்னால், வாரதா புயல் என்று சொன்னால், ஒப்பந்த தொழிலாளர்களுடைய பணி இல்லை என்று சொன்னால் அங்கே எந்த வேலையும் நடக்காது. அந்த அளவிற்கு புயல் வரும்போது ஒப்பந்த தொழிலாளர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
அதன் பின்னால் கருவேப்பிலை போன்று அவர்களை பயன்படுத்திவிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை இன்று நாசமாக்கி கொண்டிருக்கிறது இந்த மின்சார வாரிய நிர்வாகம். ஆகவே நாங்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக பணி செய்யக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக அரசானது தனது தேர்தல் வாக்குறுதியாக 153வது வரிசையில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதற்கு நிச்சயம் நாங்கள் உதவிடுவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார்கள். ஆகவே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி உறுதி அளித்துள்ளார்கள். சட்டமன்றத்திலும் பேசியுள்ளார்கள். ஆகவே முதலமைச்சருடைய கவனத்தை பல முறை நாங்கள் ஈர்க்கும் வகையில் நாங்கள் மனுக்கள் கொடுத்திருந்தாலும், பேச்சுவார்த்தை பல முறை மின்சார வாரிய நிர்வாகத்தில் நடத்தி கொண்டிருந்தாலும் இதுவரை இதை இந்த வேலையை செய்யவில்லை, பணி நிரந்தரம் செய்யவில்லை என்பதை நாங்கள் மிகவும் வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே இந்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நீங்கள் உண்மையிலே வேலை செய்யக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கருதி அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இன்று மாலை வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்று சொல்கிறோம். ஆகவே அதற்குள் அரசிடமிருந்தோ மின்சார வாரிய தலைமையிடமிருந்தோ தகவல் வந்தது என்று சொன்னால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் வாரிய நிர்வாகத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஆகவே ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் என்பது வாழ்க்கையினுடைய முக்கியமான கட்டம். ஆகவே இந்த மின்சார வாரிய நிர்வாகத்திற்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள்தான் இன்று முதுகெலும்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மின்சார வாரிய பிரிவு உதவி பொறியாளர் கேட்டோம் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளரே இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒப்பந்த தொழிலாளரை வேலைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. ஆகவே ஒப்பந்த தொழிலாளர்களை இனியும் ஏமாற்றாமல் அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு இந்த அரசும் நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தேர்தல் வாக்குறுதியிலே 153ஐ நிறைவேற்றி அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணிநிரந்தரப்படுத்த வேண்டும். இந்த அனைத்து பிரிவுகளிலும் உதவி பொறியாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களை அழைத்து முழுவதும் வேலை வாங்கி கொண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று எழுதி கொடுக்கும் இந்த உதவி பொறியாளர்கள் முதல் அனைத்து அதிகாரிகளும் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இனிமே இந்த வரும் காலத்தில் இந்த நடைபெறும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணிநிரந்தரப்படுத்தும் என்ற அறிவிப்பை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய போராட்டம் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துகிறோம். நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடலை. 20-25 ஆண்டுகள் உழைக்கிற நான் ஒப்பந்த தொழிலாளருடைய கவனத்தை முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். கலைஞர் இருக்கும் பொழுது 21,000 பேருக்கு பணிநிரந்தரம் வழங்கினார். அதுக்கப்புறம் வந்து அதிமுக ஆட்சி ஒப்பந்த தொழிலாளருக்கு துரோகத்தை மட்டும் பரிசாக அப்பாயின்மெண்ட்டாக கொடுத்தாங்க. துரோகத்தின்ற வார்த்தையை தான் அவர்கள் அப்பாயின்மெண்ட்டாக கொடுத்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற ஆட்சியில் ஒப்பந்த தொழிலாளர் பணிநிரந்தரப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைவேற்றி அனைவருக்கும் ஒப்பந்த தொழிலாளருக்கும் பணிநிரந்தரப்படுத்த வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோர்ட்டு வழக்கில் 6788 நபர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். கோர்ட்டு கேஸ் இல்லாமல் சீனியர் BP9 கமிட்டியில் இருக்கிறவங்க, K2 அக்ரிமெண்ட்டில் இருக்கிறவங்க, சிட்டு பிசிபி ஒர்க் பண்ணுற அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். அதாவது இப்போ என்ன விஷயம்னா 20-25 ஆண்டு முதல் இந்த நிமிடம் வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைத்து பேரிடர் காலத்திலையும் மழை, வெயில், புயல் எதுவும் பார்க்கறது கிடையாது, உழைக்கிறாங்க. ஆனால் அவங்கள விட்டுட்டு படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட்டு வந்து நாங்கள் கேங்மேன் பதவி வழங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேங்மேனுக்கு எதிரி கிடையாது. ஒப்பந்த தொழிலாளர் கேங் பதவியை போட்டு விட்டு ஒப்பந்த தொழிலாளருக்கு பணி ஆர்டர் கொடுத்து விட்டு கேங்மேன் பதவியை போடுங்க. இன்னும் திரும்ப திரும்ப நான் கேங்மேன் பதவி போடணும், எதுக்காக போடணும்? அது என்ன ரகசியம் இருக்குது? எது கஷ்டப்படுறவங்க போட்டு விட்டு எதுக்கு நீங்கள் அவங்களே போடுறீங்க? இப்போ கூட நீங்கள் போடுறதா இருந்தால் ஒப்பந்த தொழிலாளர் பணிநிரந்தரம் கொடுத்து விட்டு கேங்மேனை போடுங்க. அவங்களே எங்கள் சகோதரன் தான், அவங்களே எங்கள் அண்ணன் தம்பிங்க தான். நாங்கள் அவங்களை எதிர்க்கல. ஆனால் காலங்காலமாக எல்லாம் 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் ரிட்டையர்ட் ஆகிற வயசில் வேலை கேட்குறாங்க. சாவறதுக்குள்ள ஒரு வாட்டியாச்சும் நான் எப்போ இது மின்சார வாரிய ஊழியர்னு கையெழுத்து போடணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பணி நிரந்தரம் வழங்கணும். மாண்புமிகு முதல்ல கலைஞர் வழியை பின்பற்றி ஒப்பந்த தொழிலாளருக்கு பணி நிரந்தரம் வழங்குற ஒரே சக்தி நம்ம முதல்வர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அவர் கவனத்துக்கு கொண்டு போக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் டி. கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் டி. கணேஷ் மற்றும் சங்க நிர்வாகிகள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.